ஹாய் கைஸ், நான் சிவகிருஷ்ணன் பேசுகிறேன், White Rabbit Real Estate. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்திருக்கோம். ஊட்டிக்கு முன்னாடி கோத்தகிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கோத்தகிரி. ஸோ கோத்தகிரி லொக்கேஷன் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு ஹில்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டுங்க இது. இங்கே வந்து டோட்டலாக வந்து ஒரு 50 ஏக்கர்ஸ் சேல்ஸ்க்கு இருக்குது. இந்த 50 ஏக்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 21 21 சென்ட்டாக வந்து இது ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பிளாட்ஸ் புக் ஆயிடுச்சுங்க. ஒரு அப் டு 30 ஏக்கர்ஸ் வரைக்கும் சேல்ஸ் ஆயிடுச்சு. ரிமைனிங் ஒரு 20 ஏக்கர்ஸ் இருக்குது. அது வந்து இப்போ 21 21 சென்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சென்ட்டு. ஸோ இதை நான் உங்களுக்கு இந்த ஹில் வியூ பாயிண்ட்ல நின்றுருக்கேன். இப்போ 360 டிகிரி உங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணி காட்டுவோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம், நிறைய கிளைண்ட்ஸ் வந்து வாங்கி ரிசார்ட் கட்டியிருக்காங்க. இப்போ எனக்கு பின்னாடி ஒரு ரிசார்ட் தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கிளைண்ட் வாங்கி ரிசார்ட் கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அட்மின் ஆஃபீஸுங்க. அது ரிசார்ட், இது அட்மின் ஆஃபீஸ். இங்கே மேலே ஒரு ரிசார்ட் கட்டிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் பர்சன். அவரும் வந்து ஒரு இடம் வாங்கி இங்கே ஒரு ரிசார்ட் கட்டிட்டு இருக்காரு. ஸோ நான் உங்களுக்கு சுற்றி காட்டும் போது தெரியும் உங்களுக்கு வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களால் ரெகனைஸ் பண்ண முடியும். For more details please call me. My number 9080676475. வேறு ஏதாவது உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும் அப்படின்னாலும் Contact பண்ணலாம், நாங்கள் கைட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஊட்டி வரீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒன் டேக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த ஸ்பாட் காமிச்சிருவாங்க. பர் சென்ட் வந்து 3,50,000 சொல்லிட்டு இருக்காங்க. 21 21 சென்ட்டாக தான் கொடுக்க முடியுங்க. ஏன்னா இது ஃபார்ம் லேண்ட். ஸோ அதனால் 21 21 சென்ட்டாக தான் கொடுக்க முடியும். If anybody interested please call me. Thank you so much.